மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் 25வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கல்லூரி தலைவர் மற்றும் நிறுவனர் எஸ். முகமது ஜலீல் தலைமை தாங்கினார். நிர்வாக அதிகாரிகள் எஸ். எம். சீனி முகைதீன், எஸ். எம். சீனி முகமது அலியார், எஸ். எம். நிலோபர் பாத்திமா முன்னிலை வகித்தனர். கல்லூரி ஆராய்ச்சி இயக்குனர் எஸ். எம். நாசியா பாத்திமா வரவேற்றார். முதல்வர் சிவக்குமார் பட்டமளிப்பு ஆண்டறிக்கை சமர்ப்பித்தார். சிறப்பு விருந்தினராக முதன்மை நிர்வாக அதிகாரி மற்றும் பணிய இயக்குனர் ஸ்டார்ட் ஆப் சிவராஜா ராம்நாத் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். கௌரவ விருந்தினராக சென்னை பவான் சைபர் டெக்னாலஜி மென்பொருள் நிறுவனத்தின் மனிதவள மேம்பாட்டுத்துறை தலைவர் பாலகுமார் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். இளநிலை பொறியியல் துறைகளில் எந்திரவியல் துறை சார்பாக 245, சிஎஸ்சி 184, மின்னியல் மற்றும் மின்னணுவியல் 119, மின்னியல் மற்றும் தகவல் தொடர்புத்துறை 177, தகவல் தொடர்புத்துறை 59, கட்டிடவியல் 113, கெமிக்கல் 44, அக்ரி 62, பயோமெடிக்கல் 60 என மொத்தம் 1063 மாணவர்களுக்கு பட்டம் வழங்கப்பட்டது. இதுபோல் முதுநிலை பொறியியல் பிரிவில் 63 மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.